ரிஷபராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரக நிலையை ஆராயும் போது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதனான இந்த சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தனக்காரகனோட குரு பகவானோட இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மாதம். இது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்றதுங்க. இது எல்லா நபர்களுக்கும் இந்த அமைப்புகள் கிடைச்சிடாது. அப்போ தனஸ்தானத்தில் தனாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விதிகள் இந்த மாதத்தில் தான் உருவாகுதுங்க. அதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரக்கூடிய காலகட்டங்கள். பணம் பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். அது எப்படி சார் நம்ம உழைக்காமலே பணம் கிடைச்சிருமா அப்படின்னாக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா நபர்களும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எல்லா நேரத்துலையும் பணம் வருதா? ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் லம்சம் அமௌண்ட்டு கிடைக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ என்றைக்கோ உழைச்சி வச்சுருப்போம், என்றைக்கோ யார்கிட்டயோ கொடுத்து வச்சுருப்போம், என்றைக்கோ செய்த ஒன்றுக்காக அதிக தொகையை பெறக்கூடிய ஒரு காலகட்டன்றது ஒன்று இருக்கும். அந்த அமைப்புகள்லாம் எப்போதுனாக்கா தனாதிபதியோட தனக்காரகனான குரு பகவான் பெறக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த விதிகள் உருவாகும். அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆவணி மாத கிரக நிலையில் உங்களோட ராசிநாதன் தனஸ்தானத்தில் தனக்காரகனான குரு பகவானோட இணைந்திருக்கனால தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், பணம் பல வழியிலிருந்து வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அந்த பணத்தை வைத்து இந்த நேர காலகட்டத்தில் நான்காம் இடத்தில் நான்காம் அதிபதி ஆட்சி பலம் பெற போகிறார். அப்போ நான்காம் இடம் தான் வீடு மனை வாசல் வண்டி வாகன சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு ஓந்த காலகட்டம் தொடர ஆரம்பிக்குதுங்க. அதனால் இந்த நேரத்தில் வரக்கூடிய வருவாய்களை வச்சு வீடு மனை வாசல் வாங்குவதோ வீடு மனை வாசல் கட்டுவதோ இந்த மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றது விதிங்க. அதே நேர காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா குரு சுக்கிரனோட குடும்பஸ்தானத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடமானது எட்டாம் இடத்தை ப பார்க்க இருக்குங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உயில் சொத்துகள், என்னைக்கோ யார்கிட்டயோ கொடுத்து ஏமாந்து போன பணங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். ஏன்னா எட்டாம் இடத்தை இரண்டு சுபகிரகங்கள் பார்க்கப்படுதுங்க. உங்களோட ராசிநாதனாவே இருந்து பார்க்கப்படுறார். குரு பகவான் சொந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டையே பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் என்னைக்கோ யாருக்கோ கொடுத்து வைத்த பணங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும். அது மட்டும் போதாதுன்னு இந்த மாத காலகட்டத்தில் குடும்பத்தில் நடக்காத ஒரு சில சுப நிகழ்வுகள் நடக்க போகுது. வீட்டில் சுபகாரியங்கள் செய்வது, சுப நிகழ்ச்சிகள் செய்வது, திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறது, வீடு மனை வாசல் வாங்கி வீடு மனை வாசல் கட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு மனை வாசல் கிரக பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்புகள், அழியா சொத்துகள் வாங்குவதற்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருக்குது. உங்கள் குலதெய்வத்துக்கு இந்த நேர காலகட்டத்தில் செய்ய வேண்டிய சடங்குகள், மொட்டடிக்கிறது, காது குத்துறது, இந்த அமைப்புகள்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகள் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நீங்கள் செய்து கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனாதிபதி மூன்றாம் இடத்தோட தொடர்பு பெறாருங்க. அப்போ உங்களுக்கு புதன் பகவான் தான் தனாதிபதியாக வருவார். அவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கம்யூனிகேஷன், அதாவது முக்கியமாக ஒரு தொழில் செய்துட்ருங்க, இறக்குமதி ஏற்றுமதி இதை மாதிரி ஒரு இடத்த விட்டு கம்யூனிகேஷன், அதாவது இங்கே உள்ள த ஒரு தகவல்கள் இன்னொரு இடத்துக்கு பரிமாறுறது, அந்த மீடியா துறை, இந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களோட பேர் புகழ் இந்த நேரத்தில் உயரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டம் உருவாகுது. அது முக்கியமாக இந்த நேரத்தில் தொழிலுக்காக ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேரம் இருக்குங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குருபகவான் நிற்கிற ஒரே ஒரு காரணத்தினால் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. இது எவ்வளோ நாளைக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரலும் இந்த யோகங்கள் உங்களோட வாயில் கதை தட்டிகிட்டு இருக்கு. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். கோச்சார ரீதியான கிரக நிலைகள் உங்களுக்கு வலிமை பெற்றதாக இருக்குது. உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சிறப்பாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். தசாபுத்திகள் சிறப்பாக இருந்தால் யோசிக்காமல் பயணிங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தை உழைக்கிறதுக்கான நேரம், உழைப்பு மூலியமாக ஆதாயத்தை பெறக்கூடிய காலகட்டங்கள், லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாக இருந்துகிட்ருக்குன்றீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். வெகு நாட்களாக சார் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்துகிட்ருக்கு, பூர்வீக சொத்துக்களை கொஞ்சம் விற்றுட்டோன்னா நலமாக இருக்கும்னு ஆசைப்படுறோம். பூர்வீக சொத்துக்கள் விற்க மாட்டேங்குது சார், வந்து பார்க்குறாங்க போயிடுறாங்க. நாங்களும் ரொம்ப பிடிவாதமான இல்லை, ஓரளவுக்கு வந்தாங்கன்னா விட்டுடலான்னு பார்க்குறோம். ஆனால் வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுனாக்கா இதுக்கும் வாய்ப்புகள் வந்தால் தான் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வரணும், அப்போ தான் தன்னோட சொத்துக்களை இழக்க முடியும். சரிங்களா? பதினோராம் இடத்துக்கு செவ்வாய் இருந்தால் சொத்துக்களை வாங்க முடியும். அப்போ இந்த நேரத்தில் சொத்துக்களை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூர்வ புண்ணிய சொத்துக்களை விற்கணும்னு நினச்சா கண்டிப்பாக விற்கிறதுக்கான யோகம் இருக்குது. சரியாக பயன்படுத்திங்கன்னா நல்ல விலைக்கு விற்கிறதுக்குரிய அமைப்புகள் உருவாகும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றீங்க. அதேபோல் ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்தோட தொடர்புறதுனால இந்த இளமை கா அதாவது இளமை பொழுதுல டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அது டீனேஜ்னு சொல்லக்கூடாது, பதினெட்டு வயதை கடந்த நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ஒரு பையன் ஒரு பொண்ணு மேலே ஒரு மோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், ரெண்டு குடும்பத்துலேயும் சொல்லி இந்த நேரத்தில் எனக்கு திருமணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. காதல் மலர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாக இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த நேரத்தை ஏதாவது சொல்கிறாங்கனாக்கா சரியாக இருக்குதா அப்படின்றது வயது வந்திருந்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு நல்ல அமைப்புகளை தரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ராசிக்கு பத்தில் ராகு பகவான் இருக்கிறது தொழில் விஷயத்தில் அபரிவிதமான வளர்ச்சி. நீங்கள் தொழில் அந்தளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போட்ட மாதிரி தெரியாது. ஆனால் எஃபெக்ட் போட்ட காலகட்டத்தில் வருமானம் இல்லையேன்னு தடுமாறின காலகட்டங்கள் போய் முக்கியமாக சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொல்ல விரும்புகிறேங்க.
அந்த நேரத்துலாம் வருமானங்கள் இல்லாமல் போய் இந்த நேரத்தில் சாதாரணமாக ஒரு சின்ன விஷயத்தை மூவ் பண்ண போய் அது மிகப்பெரிய லெவலில் ஊர் போற்றும் அளவுக்கு உங்களோட தொழில் வளர்ச்சி அடையிறதை பார்க்க முடியும். அப்போ ராகு பகவான் பத்தாம் இடத்தோட தொடர்புனாவே அந்த தொழிலானது வளர்ச்சியை நோக்கிய பயணத்தை எட்டும். இதில் வேற சனி பகவான் வக்ரகதியில் இருந்தால் சனி ராகு இணைவு பிரம்மாண்டமான ஒரு அமைப்புகள் ஏற்படும் தரும். இப்போ சொந்த தொழில் செய்கிற நபர்களாக இருந்தால் அந்த தொழில் மூலியமாக மிகப்பெரிய மதிப்பு மரியாதை, அந்த தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். தனியார் துறை வேலைவாய்ப்பில் இருந்தீங்கன்னா அந்த தொழில் பாராட்டி உங்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசு துறையில் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அதேபோல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு பொறுப்புகளை கொடுத்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்திலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுன்றீங்க. அதேபோல் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வியில் வளர்ச்சி அடைவாங்க. ஏன்னா குரு சுக்கிரனோட அமைப்பு குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருந்தனால உடனே படித்த ஒரு தடவை படித்தாவே அது மனசில் பதியக்கூடிய அளவுகளுக்கு ஆற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருந்துகிட்ருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் திருமணமும் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கனால திருமணத்துக்கான விதிகளும் உருவாகிறது பார்க்க முடியுதுங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால இந்த நேரத்தில் குரு பார்வை, செவ்வாய்ன்றது ஒரு ஆண் கிரகம் அல்லவா? அப்போ சனி செவ்வாயால் பார்க்கப்படுறதுனால குழந்தை பேர் பெறக்கூடிய அமைப்புகளும் இந்த நேரத்தில் உருவாகுதுங்க. அதனால் இந்த இந்த மாத காலகட்டங்கள் ஒரு வத வளர்ச்சி மிகுந்த காலகட்டங்கள், எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்கள், உடல் ஆரோக்கியம் தெளிவு பெறக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு முன்பாக இந்த கேதுவோட சூரியன் சேர்ந்த காலகட்டங்களில் நெருக்கமாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடல் உபாதைகள்லாம் வந்திருக்கும். என்னதான் பண்ணுதுன்னே தெரியாது, உடலில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி மனக்குமுறல்கள் இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் தெளிவாக ஒரே ஃபைனலாக இந்த மாதத்தில் பொருளாதார ரீதியான மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது. சரியாக பயன்படுத்தினா வாழ்வில் வெற்றி பெறலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா புதன் தான் உங்களுக்கு வலிமை பெற்ற கிரகமாக இருக்கார். ஏன்னா குடும்பாதிபதி குடும்பம் தான் வலிமை பெறுது. குடும்பஸ்தானத்தில் இரண்டு சுபகிரகங்களும் குடும்பாதிபதி மூன்றாம் இடத்தில் தொடர்பு பெறதுனால புதனின் அம்சம் விநாயகர் பெருமான் அல்லது வெள்ளிக்கிழமையில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது, அல்லது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ரீரங்க ரங்கநாதரை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி உங்கள் ராசி வந்து குரு, சாரி உங்கள் ராசி குரு தான். என்ன குரு? தேவகுரு இல்லை, அசுரகுரு. சுக்கிரன் என்ற அசுரகுரு, அசுரருக்கு தலைவன். சுக்கராச்சாரியர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. சுக்கராச்சாரியர் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவனை தான் ரெண்டாம் இடத்துக்கு வச்சுருக்காங்க. அப்போ உங்கள் ராசிநாதன் ரெண்டில் இருக்கார், இப்போதைக்கு தான் குருவோட போய் சேர்ந்துருக்காரு. அப்போ <clears throat> கடமும் ஆவணி இந்த கொஞ்சம் ஆவணி நாலாம் தேதி இப்போ முடிஞ்சு வந்துடுவார். இங்கே வந்து வெளியே வந்துடுறார்.
சுக்கிரன் கடகத்துக்கு வந்துடுறாரு. அப்போ கடகத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டத்தை இருக்கும். கடகத்துக்கு வரக்கூடிய கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கடகத்துக்கு வரக்கும் கொஞ்சம் எல்லாத்தையும் கவனமாக வச்சுக்கோங்க ரிஷபராசி நேயர்கள். அப்போ ரிஷபராசிக்கு கண்டிப்பாக ரிஷபராசிக்கு உங்களுக்கு சனீஸ்வரன் பாய் தர்ம கர்மாதிபதி. அப்போ தர்ம கர்மாதிபதி சனி வக்கரத்தில் இருக்கார். ஏற்கனவே நம்ம பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறோம். வக்கரத்தில் இருக்கும்போது ரிஷபராசிக்கு மத்தியம பலன் தான், அதில் எந்த வித மாற்று கருத்தும் அல்ல. அப்போ ரிஷபராசிக்கு மத்திய பலனும் போது நிச்சயமாக ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய உங்களுக்கு தொழில்கள், உங்களுக்கு உரிய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், கிருத்திகை, ரோஹிணி, மூன்று நட்சத்திர அதிபதிகள் இருக்கிறீங்க. அப்போ மூன்று நட்சத்திர அதிபதிகளுக்கு என்ன லக்கணம், உங்கள் சுயஜாதகத்தில் என்ன லக்கணம், என்ன ராசி, லக்னாதிபதி எங்கே இருக்காரு, இல்லை ரெண்டாவது ஆப்ஷன் ராசி அதிபதி. லக்னத்தை வச்சு நம்ம தசாபத்தியை பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு என்ன தசாபத்தி, ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய புதன் தசை நடக்குதா, இல்லை உங்கள் லக்கணம் மூணுக்குரிய சந்திர தசை நடக்குதா, இல்லை எட்டுக்குரிய குரு தசை நடக்குதா, இல்லை ஒம்பது பத்துக்குரிய தர்ம கர்மாதி சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி எண்ணிக்கையில் கவனமாக பார்த்து உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அப்படி எடுத்துக்கொண்டு பார்த்தா தான் என்ன தொழில், பேக்கரி தொழில், ஹெல்த்து தொழில், ஜவுளி தொழில், ஜ அழகு சம்மந்தப்பட்டது, ஆபரணங்கள் சம்மந்தப்பட்டது, வெள்ளி சம்மந்தப்பட்டது, வெண்மை சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, மலர்கள் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், ஆட அதாவது அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆபத்தான தொழில். போதுமா? அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆபத்தான தொழில், அது ரிஷபமும் துலாமும் தான். அது ரிஷபமும் துலாமும் தான். மீனத்தையும் கன்னி வேணால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் இருக்கிறது ரிஷபமும் துலாமும் தான். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு டெக்ஸ்டைல்ஸ் ஆனாலும் சரி, பேக்கரினாலும் சரி, ஸ்வீட்டுனாலும் சரி, நாடனம், நடனம், நாட்டியம், எல்லா வகையான எல்லா வகையும் இசை சம்மந்தப்பட்டது, எல்லா மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது, எல்லா கேமராக்கள் சம்மந்தப்பட்டது, எல்லா விதமான அழகு சம்மந்தப்பட்ட சாதனங்கள் அனைத்துக்கும் சொந்தக்காரர் நீங்கள். உங்கள் லக்கணம், உங்கள் ராசி, உங்கள் ராசி ரிஷபராசி என்ன லக்கணம்? சூரிய திசை சுக்கிர பற்றி நடந்துடக்கூடாது. ஏன்னா ராசி எல்லாருமே கேட்பாங்க, ரிஷபராசிக்கு ஆகா ஓகோன்னு எப்படி ஆகா ஓகோன்னு இருக்கும்? கடக லக்கணம் சிம்ம லக்கணம்னா எப்படி இருக்கும்? கடக லக்கணம் சிம்ம இருக்காது இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செய்தால் நிச்சயமாக அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கண்டிப்பாக அம்பிகை வழிபாடு, லட்சுமி வழிபாடு, லட்சுமியோட காயத்ரி மந்திரங்கள், லட்சுமி காயத்ரி மந்திரங்கள், பிரதோஷ வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு ரிஷபம் காளை மாடு, அப்போ ரிஷபம் கா ரிஷபம் காளை மாடு, பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்கள். சிவராத்திரி வழிபாடு, மாதாந்திர சிவராத்திரி வழிபாடு, இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு வந்தா நிச்சயமாக இந்த மாசத்துல சூரியன் உங்களுக்கு நட்பு கிரகம்.
யாருக்கு? கிருத்திகைக்கு சொந்த கிரகம், ரோகிணிக்கு நட்பு கிரகம், மிருகசீரத்துக்கு உங்கள் மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் நட்பு கிரகம். ராசிக்கு இல்லை, நட்சத்திர அதிபதி மிக நெருக்கமாக இருப்பதனால் மிகுந்த நற்பலனை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் கடகலக்கணம் சிம்ம கடகலக்கணம் சிம்மலக்கணம் தவிர்த்து மீதி எல்லாருமே நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.
ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எப்பயுமே எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடவே இருக்கும். அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம இறங்குறோம் அப்படின்னா நம்மளால முடியும் அப்படின்னா மட்டும்தான் அதை நம்ம இறங்கி நம்ம முயற்சி பண்ணுவோம். முடியாது அப்படிங்கும்போது நமக்கு அது முடியாது, அந்த முடியாத விஷயத்தில் நம்ம ஏன் இறங்கி நம்ம அதை தேடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொதுவான ராசி. ஆனா இந்த ரிஷப ராசியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா ஒரு கான்பிடண்டா இருக்கக்கூடிய ராசி தான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவேன். ஏன்னா ரிஷப ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அது ஆகாது அப்படின்னு தெரிஞ்சா அது நீங்க அதை யோசனை பண்றதுக்கே கண்டிப்பா செய்யறதுக்கே கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. அது அப்படியேப்பட்ட ராசி தான் எனக்கு தெரிஞ்ச ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் எதனால அப்படி சொல்றேன்னா உங்க ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே சுக்கிர பகவான் தான். அதுதான் சொல்லுவாங்க, கொடுக்கிறவரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடக்கும்போது நடக்கட்டும், அதை நம்ம ஏன் நம்ம இறங்கி அது வேலை செஞ்சு நஷ்டமாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி ஏன் ரிஸ்க் எடுக்கணும், அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எப்பயுமே கொஞ்சம் கான்ஃபிடண்டாவே யோசிக்கிறவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரன்னு கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஒன்னாச்சுங்களா? பொதுவாக இந்த ரிஷப ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி துலா ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானா இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு வந்து உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துல, அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஏன்னா குடும்பஸ்தானத்துல போய் சுக்கிரனை உட்காரும் போது கண்டிப்பா குடும்பத்துல ஏற்பட்ட அந்த கடன், கடன் சுமைகள், குடும்ப சுமைகள், வீண் வாதம், விவகாரம், பொல்லாப்பு, மனச்சங்கடங்கள் இது போல கண்டிப்பா சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒரே விஷயம், கரெக்டா நாலு தேதி வரைக்கும் தான் உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாவது இடத்துல உட்காந்துருக்கிறார். அந்த நாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதியிலிருந்து அவர் வந்து கட்டன்றது கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார், மூணாவது வீட்டுக்கு போயிடுவார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருக்கிற சுக்கிர பகவான் தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்ப எப்படின்னா இப்ப வந்து பார்க்கல, நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்ற யோசனை நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். நாலாம் தேதிக்கு மேல அஞ்சாம் தேதியிலிருந்து என்ன பண்ணும், இல்ல முயற்சி எடுத்து பார்ப்போம். ஏன்னா இத்தனை வருஷமா பார்க்கும்போது நடக்கிறது நடக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்க்கறதெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லி நினைச்சுதான் நம்ம இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம். இதுக்கு மேல நம்ம அப்படி இருக்கக்கூடாது, கான்பிடண்டா முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து தான் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்காந்துடுறாரு பாத்தீங்களா. அப்ப அந்த தைரியஸ்தானத்துல போய் உட்காரும் போது என்ன பண்ணிடுவாருன்னா நிச்சயமா நமக்குள்ளார ஒரு தெம்பு, ஒரு யோசனை, ஒரு அறிவு, ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுத்துருவாரு. காரணம் என்னன்னா, அதாவது புதனுடைய தாய் வீட்டுலவே உட்காந்துருவார் அவர், சரிங்களா. கடக ராசிக்கு அதிபதி சந்திரன், சந்திரனோட வீட்டுல போய் கடக ராசியில உட்காந்துருவார். அப்படி உட்காந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் போய் உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பெல்லாம் நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க வந்து செய்யலான்ற முயற்சி தான் நீங்க எடுப்பீங்க. வண்டி எடுக்கலாமா, இப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்க இதுக்கு இதுக்கு நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்ப என்ன நினைப்பீங்க, எடுத்துதான் பார்த்தா என்ன, ஒரு விஷயம் போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க, போய் தான் பார்க்கலாமே. முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா தயங்குவீங்க, இப்ப அதெல்லாம் தயங்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செஞ்சுதான் பார்க்கலன்ற தைரியத்தை கொடுத்துருவார். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் குடும்பஸ்தான தனஸ்தானத்துல இருந்து மூணாவது பாவகத்துல தைரியஸ்தானத்துல போய் உட்காந்துருவார். அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை எல்லாம் தோணும். அப்ப எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரி, நம்ம யாரை பார்த்தா இந்த வேலை நமக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்களுக்கு யோசிக்க தோணும். நண்பனை பார்க்கலாமா, மாமனை பார்க்கலாமா, மச்சானை பார்க்கலாமா, ஃப்ரெண்டு பார்க்கலாமா, அதாவது நம்ம முதலாளி பார்க்கலாமா, இல்லை நம்மளுடைய அதாவது ஒரு உறவினர்கள் பார்க்கலாமா, யாராவது கிட்ட போய் பார்த்தா நமக்கு ஏதாவது வகையில நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் நமக்கு அந்த அன்னைக்கு யோசிக்க தோணும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இருபத்தி அதாவது அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி அஞ்சு நாள் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்க போகுதுங்க. அது குறிப்பா ஒரு பெண்களா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது நல்லா இருக்குது. இப்ப ஆண்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் அப்படின்னா பெண்களுக்கு நூத்துக்கு இருநூறு சதவீதம் பலன் கொடுப்பான். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் யாருன்னா பெண் சார்ந்த கிரகம், பெண் கிரகம். சுக்கிரன் வந்து யாருன்னா கணவனுக்கு, அதாவதுன்றது அப்போ ஒரு கணவன் ஒரு ஆண் இருக்கிறாங்கன்னா அவருடைய மனைவி தான் இந்த சுக்கிரன். பொதுவாகவே கோச்சாரத்துல சுக்கிரன்னா யாரு? மனைவி. அப்ப மனைவி, அதாவது பெண்களுக்கு நல்ல ஆக்ரோஷத்தை கொடுத்துருவார், அதி வேகத்தை கொடுத்துருவார். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி நூறுல போகக்கூடிய வேகம் இருந்தாலும் வேண்டாம், அவ்வளவு வேகம் போய் நம்ம என்ன சாதிக்கிறோம், ஐம்பதுல போலாம் அப்படின்ற எண்ணம் தோணும். இந்த காலகட்டம் ஐந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் என்னன்னா ஐம்பதுல போயிட்டு இருந்தா கூட வேண்டாம், கொஞ்சம் ஃபாஸ்டா போய் பார்க்கலாம், அப்ப எண்பதுல போக தோணும் நமக்கு. சரிங்களா? குறிப்பா பெண்களுக்கு இந்த அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்க சூப்பரான ஒரு நேரம் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்ப உங்களுக்கு வந்து நிச்சயமா சுக்கிர பகவான் உங்களுக்கு ரெண்டாம் பாவகத்துல இருக்கிறதும் நல்ல விஷயம்தான். ரெண்டாம் பாவகத்திலிருந்து மூணாவது விஷயத்துக்கு மூ பாவகத்துக்கு போகும்போது நிச்சயமா உங்களுக்கு ஒத்தைக்கு டபுள் மடங்கு ஒரு அளவுக்கு நல்ல அந்த ஆக்ரோஷ வேகத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அதுக்கு தகுந்த பலன்களையுமே கொடுத்துருவார். அதுக்கு ஒண்ணு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்ம ஜாதகம் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? ஒரு உதாரணம், நம்ம ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு கோடி ரூபாய் ஒரு சொத்து விற்கிறீங்க. அப்படி பார்த்தா ஒருத்தருக்கு கடன் இல்லை, ஐம்பது லட்ச ரூபா அவருக்கு மொத்த சொத்தும் அவருக்கு சேஃப்டி தான். இன்னொருத்தருக்கு ஐம்பது லட்ச ரூபா வரும்போது நாற்பது லட்ச ரூபா கடன் இருக்குது, அப்ப பத்து லட்ச ரூபா தான் அவருக்கு மிச்சமாகும். அது மாதிரிதான் ஜாதகத்தில் நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய இந்த பொது பலன் நமக்கு வேலை செய்யும். அப்ப ஜாதகம் நல்லா இருந்தா நமக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். ஜாதகம் கெட்டு போயிருந்தா அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் வேலை செய்யும். அதனால உங்க இண்டிவிஜுவலான ஜாதகம் எப்படி இருக்குது ஒண்ணு. அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் பொதுவாகவே அதாவது ரெண்டாவது வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஐந்தாவது வீட்டுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா இந்த புதன் தான். அந்த புதன் பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப தைரியஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாலு தேதி வரைக்குமே உங்களுக்கு நிச்சயமா எப்படி சொன்னா யோசனைகள் நிறைய கொடுப்பார். இப்படி போலாமா, இப்படி போலாமா, அது செய்யலாமா. ஏன்னா பொத பொதுவாகவே புதன் பகவான் வந்து யாருன்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன். நம்ம வந்து யோசிக்க தோணக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அப்ப பதினாலு தேதி வரைக்கும் உங்களுக்கு நிறைய யோசிப்பீங்க. பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் மூணாம் இடத்துல இருந்து நாலாம் இடம், அதாவது சிம்மராசிக்கு வந்துருவார். அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய வீட்டுல சூரியனோட சேர்க்கையே போய் உட்காந்துருவார். அப்ப அந்த இடத்துல புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்ப யோகம் ஏற்படும் போது என்ன பண்ணுவாருங்க, இந்த வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது விளையாட்டுத்துறையில கட்டான்றது ஒரு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அரசியல்ல அதாவது ஈடுபாடு உள்ளவங்களுக்கு பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒரு சில ஒரு சிலருக்கு நிச்சயம் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். அதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் தைரியஸ்தானத்துல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு பாத்தீங்களா. அப்ப கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பதினாலு தேதி வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஒரு சிலருக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே பதினாலாம் தேதிக்கு மேல அவர் வந்து நாலாம் இட சுகஸ்தானத்துக்கு போறதுனால பிறந்த குழந்தைகளுக்கு, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஹெல்த்து, உடல் உபாதைகள் இல்லாம நோயோடு இல்லாம ஓரளவுக்கு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் அவர் வந்து இந்த மாதத்துல மட்டும்தான் தன் சொந்த வீட்டுல உட்காருவார். அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பதினா அதாவது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமே சூரியன் தன் சொந்த வீட்டுல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து அது குறிப்பா நாலாவது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால, ஏன்னா நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம். அது போக பார்த்தா சொத்து, வீடு, மண்மனை இந்த மாதிரி பூமிக்கு சம்மந்தப்பட்ட இடம். அப்ப வருஷத்திலேயே ஒரு மாசம் மட்டும்தான் சூரியன் தன் சொந்த வீட்டுல உட்காருவார். அப்ப இப்ப உட்கார்ந்து இருக்கிறார் பாத்தீங்களா. அதனால பார்த்தா இந்த இடம் பிரச்சனை முடியாம, அதாவது வீடு கட்ட முடியாம கட்டிட்டு குறையா கிடந்தாலும் சரி, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணலாம், ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணலாம், இன்னைக்கு சிறுசு பெருசு பண்ணலாம், சீர்திருத்தம் பண்ணி வைக்கலாம், இந்த மாதிரி நினைச்சு பண்ண முடியாதவங்களுக்கு நிச்சயமா இந்த மாசம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா சூரியன் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். அது போக பதினாலாம் தேதிக்கு மேல வந்து புதனை இணைகிறார். அப்ப இணையும் போது என்ன பண்ணுவோம், கையிலேயே காசு இல்லைன்னா கூட நாலு இடத்துல கடன் வாங்கியாவது நம்ம வளர்ச்சிக்கு என்ன ஒரு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அதை கொண்டு நம்ம அந்த பாதையில போறதுக்கு யோசிப்போம். நிச்சயம் உங்களுக்கு அது நடக்கும். சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். புத்திரஸ்தானத்துல உங்களுக்கு புத்திரஸ்தானமே பாத்தீங்கன்னா எத்தனாம் இடம்னா ஐந்தாம் இடம் தான். கன்னிராசிக்கு அதிபதி கன்னிராசி. அந்த கன்னிராசியில போய் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உட்காரும் போது புத்திர பாக்கியத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா புத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அது போக பாத்தீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை, ரொம்பவும் கடன் பிரச்சனை, கடன் கட்ட முடியாம சூழ்நிலை மாறி போய் நம்ம எதை என்ன பண்ணனா இந்த இதுல இருந்து வெளியில வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதை அந்த செவ்வாய் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது மற்றவங்களால உங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி பண்றாங்களோ இல்லையோ, கண்டிப்பா மற்றவங்களால உங்களுக்கு வந்து பார்த்தா அதாவது எப்படி சொல்றதுன்னா நிறைய அனுபவங்கள் நீங்க கத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது போக உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துலயே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய வாழ்வாதாரம், ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருந்தாவே குடும்ப சூழ்நிலைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பாரு, பயப்பட தேவையில்லை. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து உங்க ராசி பார்க்கிறார். பொதுவா சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப சனி உங்க ராசி மூணாம் இடமா பாக்குறதுனால இப்ப ஒரு வக்கரத்துல போயிட்டாரு. அதனால நம்ம ஒரு சில விஷயத்த நம்ம கொஞ்சம் கமிட்மெண்ட்டை கம்மி பண்ணிக்கிறதே அது நல்லதுதான். ஏன்னா சனி பகவான் முன்னாடி வரும்போது உங்களுக்கு பலன் கொடுக்குறாரு.
வக்கரம் ஆயிட்டாரு. அப்ப இயல்புக்கு மாறாக தானே வேலை செய்வாரு. அப்ப நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நம்மளோட கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாவே ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். சரி.